யாரோ மனதிலே.
பெர்சி, டிஃபன் எடுத்துட்டு எங்க போற?
வேற எங்க, மச்சான் ரூமுக்கு தான். அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல.
அதெல்லாம் நீ ஒன்றும் கொடுக்க வேணாம், கயல் பார்த்துப்பா.
ஏன் பங்கு என்னாச்சு? எப்பவும் மச்சான நான் தான் பார்த்துப்பேன்.
நான் சொல்றேன்ல கேளு, இனிமே எல்லாத்தையும் கயல் பார்த்துப்பா.
அன்னை காரணம் இல்லாம எதுவும் சொல்ல மாட்டாரே. ஒருவேளை இந்த குட்டிச்சி ஏதாவது சொல்லி கொடுத்துருப்பாளோ? ஏய் என்ன என்ன அப்படி பார்க்குற? நானும் ஒன்றும் சொல்லலை. நீ சொல்லலைன்னு சொல்லும் போதே எனக்கு தெரியுது நீ தான் சொல்லியிருப்பேன்னு.
பெர்சிமா, தம்பி சொல்றதும் கரெக்டு தானே. நீ இப்ப போய் சாப்பாடுலாம் கொடுக்க வேணாம். ஆதி இருக்கிற நிலைமையே சரியில்லை.
அதுக்காக அவர் அப்படியே விட சொல்றீங்களா? என்னாலலாம் அவரை பார்த்துக்காம இருக்க முடியாது.
ஆமா, நீ காலேஜ் போலையா?
பங்கு, அதே நானும் திருப்பி கேட்பேன். நானாவது ஸ்டூடெண்ட், லீவ் போடலாம். நீங்க பிரின்சிபல், நீங்க எப்படி இவ்வளோ ஃப்ரீயா சுத்திட்டு இருக்கீங்க?
ஏய், மார்னிங்கே காலேஜ் போய் இப்போ சின்ன ஒரு பர்மிஷன்ல தான் வந்திருக்கேன்.
ம் அதானே, எங்க அண்ணனா எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பாரு. என்னடி புதுசா ஓவரா ஒத்து ஊதுற? எனக்கு என்னமோ நீ தான் எதையோ போட்டு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஐயோ அக்கா, நான் எதையுமே சொல்லலை. நேத்து உனக்கும் மச்சானுக்கும் நடந்த எந்த விஷயத்தையும் நான் வெளியே சொல்லவே. கொய்யால கோர்த்து விட்டுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காந்துட்டு இருக்கு. பாவம் மச்சான், ஏற்கனவே அவர் பேர் டேமேஜ் ஆகி போயிருக்கு. இதுல இது வேற தெரிஞ்சா விளங்கும். என்னக்கா திரும்ப என்னையே சந்தேகமா பாக்குற? நான் தான் ஒன்றும் சொல்லலையே.
பெர்சி, இது சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனாலும் சொல்றேன். இவன் இந்த நிலைமையில இருக்கும்போது நீ தான் அவனை நல்லா பாத்துக்கிறேன்னு நான் உங்க அக்காட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனா உன்கிட்டயே இப்படி நடந்துப்பான்னு சத்தியமா எதிர்பார்க்கல. ஸ்வேதா மட்டும் இதை சொல்லாம விட்டிருந்தா எங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. வீட்டுக்குள்ள எல்லாரும் உன்னை கவனிச்சுட்டே இருக்க மாட்டாங்க. திடீர்னு ஏதாவது ஆச்சுனாலும் அப்புறம் உன் வாழ்க்கை தான் கேள்விக்குறியாயிரும்.
ஐயோ பங்கு, அப்படிலாம் இல்லை. நேற்று அவர் இருந்த கண்டிஷன் தெரியாம போயிட்டேன். நான் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். தப்பு என் மேல வச்சுட்டு அவரை ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆதி நீயும் ஒன்னா வளர்ந்தவங்க, அதனால நீ அவனை விட்டு கொடுக்காம இருக்கலாம். அதுக்காக உன்னெல்லாம் அப்படியே விட்டுற முடியாது. இனிமே அவனை கயல் பார்த்துப்பா.
சாரி பங்கு, இந்த விஷயத்துலலாம் நான் உங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். ஏன் மச்சான நான் தான் பார்த்துப்பேன். கையில காவலெல்லாம் அந்த அளவுக்கு கவனிச்சுக்க முடியாது.
என்ன நீ இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க? வயசுல மூத்தவங்க, மரியாதையாவது கொடு.
தாத்து ப்ளீஸ், நீ தலையிடாத. எதிரில் இருக்கிறது யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு அவர் குடிச்சிட்டு இருக்காரு. அவர் ரூமுக்கு கையில நீ அனுப்புறீங்க. ஒருவேளை தப்பா ஏதாவது பேசிட்டா கூட எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும். அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும் அன்னைக்கு. ம் கரெக்டு. ஏய், எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு பல்ல காட்டிட்டே இருக்காத, பல்லெல்லாம் தட்டி கையில் கொடுத்துருவேன். அட என்னக்கா, ஓ நல்லதுக்காக சொன்னா நீ என்னடானு ஏன் மேலேயே கொச்சுக்கிற? அப்போ நீ தான் இதை சொல்லியிருக்க.
அச்சோ சரி, நான் தான் சொன்னேன். இப்போ அதெல்லாம் விடு. உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன். நீங்க தேவையில்லாம இந்த விஷயத்துல தலையிட்டு ப்ராப்ளமும் பெருசாக்கிறாதீங்க.
நான் சொல்றத சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன் இஷ்டம்.
அண்ணே, உன் பேச்சை கேட்கலையேன்னு கோச்சுக்காத. இந்த விஷயத்துல என்னை நம்பு. எனக்கு எந்த பிரச்சனையும் வராம என்னை பாதுகாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. போதுமா?
ம்.
ஐயோ, அதை கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்லேன்.
உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது.
என்ன மாமா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்கீங்க?
ஏண்டி ஏன் பொண்டாட்டியை நான் பார்க்காம வேற ஏன் பார்ப்பான்?
ஐயோ மாமா, அதுக்காக இப்படியா? எங்க போய் வேலையை பார்த்தாலும் அங்கங்க வந்து இப்படி சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு மேப்பாவை பார்க்க வேண்டியது. கூட மாட கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கீங்களா?
அடகிருக்கி வயசான காலத்துல இந்த வேலையெல்லாம் இழுத்து போட்டு பார்த்தா முட்டியெல்லாம் கழண்டுக்குது. ம், காலமிக்க விடுறதுக்கு ஒரு ஆசை பொண்டாட்டி இருந்தா கூட பரவாயில்ல, ஏன் பொண்டாட்டிக்கு நான் தான் எல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. அப்புறம் என்ன பண்றது?
ஆ, இப்படியே சொல்லுங்க. நான் உங்களுக்கு எதுவுமே செஞ்சதுலையா என்ன?
ஏமா தாயே, உன் கூட வாக்குவாதம் பண்றதுக்கு நான் வரல, ஏன் வேலையை பார்க்க விடு.
ம், என்ன வேலை? என்னையே குறுகுறுன்னு பார்க்கறதா?
அட ஆமாடி, அதை விட மாமனுக்கு என்ன வேலை இருக்கு?
அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இல்ல.
ஏண்டி இதுக்கெல்லாம் என்ன ராபகாலம் ஏம கண்டெல்லாம் பார்த்துட்டா இருப்பாங்க.
சோ உங்ககிட்ட என்ன சொன்னாலும் நீங்க திருந்த போறதில்ல. உட்காந்து தொலைங்க.
சரி சரி, வாயை குறைச்சிட்டு வேலையை பாரு.
ஏமாமா அதெல்லாம் இருக்கட்டும், பஞ்சாயத்து கூடினாங்களே என்ன முடிவாச்சு?
அட ஏண்டி கேக்குற, பசிக்காக திருடி இருக்கானுங்க, அதான் அப்படியே விட சொல்லிட்டேன்.
என்னது விட சொல்லிட்டீங்களா? ஏமாமா திருடனுங்களை போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்துருக்கலாம்ல?
அப்படிதாண்டி நானும் நினைச்சிட்டு போனேன். ஆனா என்ன பண்றது, அவனுங்க நகை பணம்னு எதையாவது ஆசைப்பட்டு திருடி இருந்தாங்கன்னா போலீஸ்ட்ட மாட்டி விட்டுருக்கலாம். ஆனா பசிக்காக திருடி இருக்கானுங்க, அதனாலதான் விட்டுட்டு அப்படியே வந்துட்டேன்.
ஆமா, ஊர்ல உள்ளவங்களாம் ஒன்றும் சொல்லல.
என்ன எவன் கேட்பான், இந்த ஊர்ல நான் வச்சதுதான் சட்டம்.
ம், அதுவும் சரிதான்.
சரி கொஞ்சம் பசிக்குது வாயேன்.
ஐயே இப்பவா? சீச்சி போங்க மாமா.
ஏய் உனக்கு எப்ப பார்த்தாலும் அதே நினைப்படி, லூசு பொண்டாட்டி. வந்து சோத்து எடுத்து வைடி லூசு.
அதை சொன்னீங்களா? சரி இருங்க, கையை கழுவிட்டு வாரேன். என்ன ஆதி நீ இப்படி இருந்தா என்ன அர்த்தம்?
என்னை என்னக்கா பண்ண சொல்ற? நான் அவளை உண்மையா நேசிச்சிட்டேன், எனக்கு கீர்த்தி வேணும்க்கா.
ஏய், அதுக்காக அவ உன்னை உண்மையாக லவ் பண்ணியிருக்கணும்ல. அவ ஏதோ அவங்க அக்காக்காக உன்னை பழி வாங்கணும்னு ஏதேதோ பண்ணிட்டா. விட்டுரு ஆதி.
ப்ளீஸ்க்கா, அப்படி மட்டும் சொல்லாத, எனக்கு கீர்த்தி வேணும்.
ஏய், அவ உன்னை பழி வாங்குறதுக்காக இப்படி பண்ணியிருக்காடா, புரிஞ்சுக்கோ.
அதெல்லாம் சரிதான். ஆமா, அப்போ உன்னையும் அந்த கிருஷ்ணா மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறானே, அது கூட இதுக்காக தான் இருக்குமோ?
ஆச்சே, அதெல்லாம் இல்லைடா. அவரே அவரோட தங்கச்சியை திட்டிட்டு தான் இருந்தார். உனக்கு ஒன்று தெரியுமா ஆதி? நேற்று நீ குடிச்சிட்டு நீ பாட்டுக்கு வாந்தி எடுத்து விழுந்து கிடந்த. தாத்தாவாலையும் உன்னை தூக்கி குளிப்பாட்டெல்லாம் முடியாது. அவர் தான் உனக்கு குளிப்பாட்டி விட்டு எல்லா ஹெல்ப்பும் பண்ணார். ஸோ நீ நினைக்கிற மாதிரிலாம் அவங்க இல்லை. ஏதோ கீர்த்தி சின்ன பொண்ணு தெரியாமல் பண்ணிட்டா.
ஆமாக்கா, நானும் அதான் சொல்கிறேன். அவள் ஏதோ கோவத்தில் அப்படி பண்ணியிருப்பா, பேசியிருப்பா. ஆனால் அவளுக்கும் என் மேலே உண்மையாக லவ் இருக்கு. எனக்கு அவள் வேணும்க்கா.
ஆதி, சொன்னால் புரிஞ்சுக்கோ.
இல்லைக்கா, அவள் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. பேசாமல் என்னை அப்படியே விட்டுரு, நான் குடிச்சு செத்தாது போகிறேன்.
டேய், இதுக்காகவா உன்னை இவ்வளோ தூரம் வளர்த்தேன்? ஏன்டா இப்படி இருக்க? ஏன் ஆதி, அக்கானா அம்மாவுக்கு சமம்னு சொல்லுவேன், ஆனால் ஏன் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிற? பொண்ணுங்க விஷயத்தில் எந்த வம்பு வச்சுக்காதன்னு எவ்வளோ கண்டிப்பாக இருந்தேன். இப்படி பண்ணிட்டல ஆதி நீ.
சாரிக்கா, சத்தியமாக எனக்கு தெரியல. ஓவராக குடிச்சிருந்திருப்பேன் போல.
இப்போவும் நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டே இருக்க ஆதி. எல்லாத்தையும் தயவு செஞ்சு விட்டுரு. முதல்ல இந்த குடியை நிறுத்து. எந்த ஒரு பிரச்சனைக்கும் குடி தீர்வாகாது. நீ பாட்டுக்கு குடிச்சிட்டு குடிச்சிட்டு விழுந்து கிடக்குற. நேற்று கூட.
நேற்று என்னாச்சுக்கா?
சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடு.
அக்கா சொல்லு, நேற்று என்னாச்சு? கீர்த்தி வந்தாளா?
ஏய், சும்மா அவ ஞாபகத்திலே இருக்காத. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அக்கா அப்ப என்னாச்சு சொல்லு.
நேற்று கூட நீ ஓவராக குடிச்சிருந்த, கண்ணு முன்னு தெரியாமல் நீ கீர்த்தி நினச்சி பெருசிக்கிட்ட.
அக்கா அப்படிலாம் இருக்காது, நான் அப்படிலாம் நடந்திருக்க மாட்டேன்.
நல்ல வேளை அந்த நேரத்தில் வினோத் இங்கே வந்தனால தப்பாக எதுவும் நடக்கலை.
அக்கா நிஜமாவா? நீ உண்மையாவா சொல்ற? நான் பெருசிக்கிட்டேயா? அப்படிலாம் நடந்திருக்கவே மாட்டேன்க்கா. எனக்கு என்னை பத்தி தெரியும்.
டேய், நீ நல்லவன் தான், ஆனால் குடிச்சா நீ என்ன செய்கிறன்னு உனக்கே தெரிய மாட்டேங்குது. உன்னை சுற்றி யார் இருக்கான்னு கூட தெரியல. இன்னைக்கு கூட கொஞ்சம் தெளிவாக இருக்க. அதனால தான் கிருஷ்ணா தைரியமாக என்னை உள்ளே அனுப்புனாரு. இல்லைன்னா என்ன உள்ளே அனுப்புறதுக்கே பயப்படுறாரு.
அக்கா சாரிக்கா, நான் அப்படிலாம்.
ஐயோ ஆதி, உன்னை நான் தப்பாக சொல்லலை. அந்த குடியை மட்டும் விட்டுரு. அதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். நீ மட்டும் குடிக்காமல் இருந்திருந்தா எந்த தப்புமே நடந்திருக்காது. கீர்த்தியும் உன் லைஃப்பில் வந்திருக்கவே மாட்டா. இவ்வளோ பெரிய பிரச்சனையும் நடந்திருக்காது ஆதி.
சாரிக்கா, என்னால் அதை விட முடியாது. எனக்கு கீர்த்தி வேணும்க்கா. கீர்த்தி இருந்தா நான் சரியாயிருவேன்.
திரும்ப திரும்ப அங்கே வரப்பாரு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, கீர்த்தி உனக்கானவ இல்லை. அதை உன் மண்டையில் நல்லா ஏற்றிக்கோ.
முடியாது, அவ எனக்கானவ தான். நான் வேணா அவங்க அக்காவுக்கு செஞ்ச தப்புக்கு அவங்க காலில் வேணாலும் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் கீர்த்தி மட்டும் எனக்கு வேணும்க்கா.
இவன் என்ன கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். எவ்வளோ சொன்னாலும் கீர்த்தி வேணுங்கிறான். இப்போ என்ன பண்ணுறது?
எப்பா ஒரு வழியா வந்துட்டேன். எங்க வராம இருந்துருவியோன்னு பயந்துட்டே இருந்த மகா, நல்ல வேளை வந்துட்டேன். ஏய், நானே இதுக்கு எப்படிலாம் பர்மிஷன் கேட்டிருக்கேன் தெரியுமா? எங்க அப்பா வேற திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருந்தாரு. உன்னை விட வயசு சின்ன பிள்ளைங்கிற, அவ கூட எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு திரும்பி திரும்பி விசாரிச்சுட்டே இருந்தாரு. நான் தான் அதை இதையும் சொல்லி சமாளிச்சு வந்திருக்கேன். சரி சரி சரி, இங்கே நில்லு, இப்போ வந்துடுறேன். ஏய், எங்கடி போற என்னை விட்டுட்டு? நானும் இங்கே நிற்க மாட்டேன். அட இரு லூசு, வந்துடுறேன், அர்ஜென்ட். ம் சரி சரி போ, சீக்கிரம் வா. ம் வந்துடுறேன். என்னது இது, யுவன் இங்கே தான் இருப்பான். ஆனால் வந்ததுலேருந்து பார்க்கவே முடியல. அவனுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தோம், ஆனால் எங்கேயுமே காணோம். மகாமா, ஹை, வாங்க ஆண்டி, எப்படி இருக்கீங்க? ம் நான் நல்லா இருக்கேன்டா தங்கம். ஆமா, நீ எப்படி இருக்க? திடீர்னு உங்கள் அம்மா அப்பா சொல்லாமல் கொள்ளாமல் வீடு காலி பண்ணி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆமாம் ஆண்டி, திடீர்னு மாற வேண்டிய சுச்சுவேஷன் சொன்னாங்க. சாரி ஆண்டி, இப்போ வேலைக்கு என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைடாமா, நான் பார்த்துக்கிறேன். நீ அதை பற்றிலாம் ஒன்றும் வருத்தப்படாத. ம் சரிங்க ஆண்டி. ஆமாம், இங்கே தனியாக நின்று என்ன பண்ணுற? அதுவா, ஷாலு ரெஸ்ட் ரூம் போயிருக்கா, அதான் சும்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ம் சரிடா, இரு, உனக்கு டீ காப்பி ஏதாவது போட்டு எடுத்துகிட்டு வரேன். ம் சரிங்க ஆண்டி. எவ்வளோ அன்பாக நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டிலலாம் வாழ்றது ஒரு குடுப்பனை தான். இவ வேற உள்ளே போய் எவ்வளோ நேரம் ஆகுது, வராளான்னு பாரு. ச்சே
ஷாலு.
கட்டழகு கட்டழகு கண்ணுப்பட கூடுமே, எட்டீரு எட்டீரு என்னோ வெகு தூரமே. பம்பரத்தை போல நானும் ஆடுறேனே மார்கமா, பச்சை தண்ணி நீ கொடுக்க ஆகி போகும் தீர்த்தமா.
பாரு, நான் வரதுக்குள்ள ரெண்டு பேரும் தனியாக நின்று பேசுகிற அளவுக்கு வந்துட்டீங்க. ம் ரைட் ரைட். ஏய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
அம்மா ஷாலு, உன் ஃப்ரெண்ட் எப்படி இங்க?
ஏண்டா வரக்கூடாதா?
ஏய் அப்படி இல்லை, நீ நினச்சி அவளை பயமுறுத்திட்டேன், சாரி.
பரவாயில்ல.
அம்மா எப்படி இங்க?
ஏய், நான் தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், அவளும் வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் எப்படியோ பர்மிஷன் கேட்டு வந்திருக்கா. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சாலும் சரி ஆர்த்தியை பார்த்துட்டு போலாமே வந்திருக்கா.
தேக்கு மர ஜன்னல் நீ தேவலோக மின்னல், ஈச்ச மர தொட்டில் நீ இழந்த பழ கட்டில், அருந்த வாலு குறும்பு தேழு ஆனாலும் நீ ஏஞ்சலு.
என்ன யுவன், தாவணி எப்படி இருக்கு?
ம் தாவணியா? நீ சுடிதார்ல போட்டிருக்க.
ஆனா நீ பார்க்கறது தாவணி தானப்பா.
ஏய் என்ன அடி வாங்கிறாத?
சரி சரி சொல்லு, எப்படி இருக்கு? ஏய் சும்மா இருடி. அட போமா, நீ தான் பேச மாட்ட, அட்லீஸ்ட் நானாவது கேட்டு சொல்றேன்.
இரவும் வருது பகலும் வருது எனக்கு தெரியல, இந்த அழகு சரிய மனசு எரிய கணக்கு புரியல. ஓ முட்டுது முட்டுது மூச்சு முட்டுது அவளை கண்டாலே, கொட்டுது கொட்டுது அருவி கொட்டுது அருகில் நின்னாலே, விட்டுடு விட்டுடு ஆள
டே டே டேய், ரசிச்சது போதும் சொல்லு.
வானத்துல இருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரி இருக்க.
விட்டுடு பொழைச்சு போறாம்பள.
டேய், இதை விட்டா உனக்கு வேற டைலாக்கே கிடைக்கலையா? ரொம்ப ஓல்டுடா. Old is gold. ம் பாரா,
ஆமா, இவ்வளோ தூரம் வந்திருக்கான், வீட்டில் ஒன்றும் சொல்லல?
அதெல்லாம் பர்மிஷன் கேட்டு தான் மேடம் வந்திருக்காங்க, நோ ப்ராப்ளம்.
ம் சரி பார்த்துக்கோ, நான் வரேன்.
ஏய் இருடா, ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தா, என்ன நீயே கேட்டுட்டு போ.
என்ன?
ஏய் நீ சொல்லுடி. ம் சரியா போச்சு. ஸ்கூல் இன்னும் மூணு மாசத்துல முடிய போதில்ல, அதான் காலேஜ் எங்கே ஜாயின் பண்ணுறேன்னு கேட்டுட்டு இருந்தா. இன்னும் டிசைட் பண்ணலன்னு சொன்னனா, ஐஸ்வர்யா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குல்ல, அங்கேருந்து எப்படியும் உனக்கு ஃப்ரீ சீட் கொடுப்பாங்க, ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோன்னு சொன்னா. நீ அங்கே ஜாயின் பண்ணா அவளும் ஜாயின் பண்ணுவா, பெரிய காலேஜ், ஃப்ரீயாகவும் படிச்சுக்கலாம்.
ம் சரி யோசிக்கிறேன்.
ம் என்னது?
சரி சரி அங்கேயே ஜாயின் பண்றேன்.
ம்
என்ன மச்சான் ஒரே சைட்டிங் தான் போல. ம் ஃபர்ஸ்ட் டைம் தாவணியில வேற பார்க்குறேன், செம்ம அழகா இருக்கால்ல. உன் ஆளை விட என் ஆளு தாண்டா செம்மையா இருக்கா. எப்பவும் ரெட்டை ஜடை போட்டுட்டு சின்ன பொண்ணு மாதிரி தெரிஞ்சா, ஆனா இன்னைக்கு பா ம் ஓவர் பில்டப் ஆள இருக்குது.
என்னக்கா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க? அப்பாட்ட பர்மிஷன் வாங்குறதுக்கே ஆஃப் அன் அவர், அங்கேருந்து கிளம்பி வரணும்ல. ம் அதுவும் கரெக்டு தான். ஆனா ஆர்த்தி, நீ அது பரவாயில்ல வீட்டில் இருக்கும் போதே. ஆனால் எனக்கெல்லாம் ஸ்கூல்ல அங்கேருந்து ஏதோ முகமுடி கொள்ளக்கார மாதிரி என்னை முக்காடு போட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டு வந்துச்சு. ஐயையே அப்படியா? அட ஆமா, அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் யாரையுமே பார்க்க விடல, ஆம்பளைங்க முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு அப்படியே ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. ஏண்டி எப்படினாலும் நீயும் பாலாவும் ஒரே வீட்டுக்குள்ள தானே இருந்திருப்பீங்க? அதுதான் அதுல ஹைலைட்டே. அவன் வேற என் அத்தை பையனா போயிட்டானா, அந்த ஒரு வாரமும் என் கண்ணில் படாம வச்சிருந்தாங்க. எப்பவும் ஒன்னா மண்ணா விளையாடிட்டே இருந்துட்டு திடீர்னு ஒரு வாரம் பார்க்கலனோனி எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ம் பாரா.
டேய் மச்சான், உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ம் கேக்குது கேக்குது.
அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, ஒரு வாரம் கழிச்சு எப்பவும் போல ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க. திடீர்னு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு வெக்கம், அதுல இருந்து தான் இப்படியே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஓ ஓ அப்படியா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி?
டேய் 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 இங்க நிக்க வேண்டாம், வா கிளம்பலாம். முடியவே முடியாது. என் கதையை கேட்கும் போது மட்டும் நல்லா காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தல, இப்ப நில்லு. டேய் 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 ஏதாவது தேவையில்லாத டாபிக்கா இருக்க போது வாடா. அட இரு, அப்படி என்னத்த பேசிட்டு போறாங்க, கொஞ்ச நேரம் நின்று கேட்போம்.
சொல்லு மகா. ஹே, அதை வேற ஏண்டி இப்ப ஞாபகப்படுத்திக்கிட்டு? ஐயோ ரொம்ப தான் வைக்கப்படுற, சும்மா சொல்லுடி, நம்ம மட்டும் தானே இருக்கோம். ஸ்கூல்ல இருந்து எப்பவும் போல வீட்டுக்கு போனேன். போகும்போது லைட்டா வயிறு வலிச்ச மாதிரி இருந்துச்சு, பெருசா கண்டுக்கல. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆக ஆக ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா ஒரே பிளட்டு. அப்புறம் ரொம்ப பயந்துட்டேன், என்ன பண்றதுனே தெரியலையா. பயத்துல சரின்னு அம்மாவுக்கு கால் பண்ணேன். அவங்க தான் ஒர்க்ல இருந்தா காலே எடுக்க மாட்டாங்களே. அப்புறம் என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன், நம்ம தான் எங்கேயும் போகலையே, எப்படி அடிபட்டிருக்கோம் அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் எங்க வீட்டில் வேலை செய்யற ஒரு பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்தாங்க. அப்புறம் விஷயம் தெரிஞ்சு ஃபங்க்ஷன்லாம் வச்சாங்க. அப்போ எனக்கு பிடிச்ச மிட்டாயை வாங்கிட்டு வந்தாங்க. உனக்கு பிடிச்ச மிட்டாய்னா தேன் மிட்டாய், அப்புறம் எள்ளுருண்டை, அந்த மாதிரி ஏதாவது தானே? ம், அதே தான். அப்புறம் என்ன, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாட்டி சொன்னாங்க, இது மாசம் மாசம் வரும் பயப்படாதன்னு. நானும் மாசம் மாசம் வருமே, அப்ப இவ்வளோ மிட்டாயும் திரும்ப எல்லாரும் கொண்டு வந்து வைப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா கடைசியில செம்ம பல்பு. ஏ மகா, இதெல்லாம் உங்க அம்மா உனக்கு சொல்லி கொடுக்கலையா? இல்லடி, அதுக்கெல்லாம் எங்க அவங்களுக்கு டைம் இருக்கு. அவங்க பாட்டுக்கு தம்பியை கூட்டிட்டு வந்து ஃபங்க்ஷனை முடிச்சாங்க, அதோட அவ்வளவுதான். அதை பத்திலாம் எதுவும் சொல்லல. நல்ல வேலை, அடுத்த மாசம் நானும் மிட்டாயெல்லாம் வரும்னு வாயை பொளந்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். <laughs> ஆனா ஒன்றும் வரல. கடைசியில பாட்டி இது எப்பவும் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் எனக்கு புரிய வச்சாங்க.
டேய் மச்சான், உன் ஆளு எவ்வளோ மக்கா இருந்திருக்கா. டேய் சும்மா இருடா, முதல்ல இங்கிருந்து கிளம்புவோம். அவங்க காதுல விழுந்துச்சுன்னா சங்கடப்பட போறாங்க.
ஐயோ, பாலான வாய்ஸ் கேக்குது.
என்னம்மா மகா, தேன் மிட்டாய் வேணுமா? டேய் சும்மா இருடா.
அச்சோ, மானமே போச்சு, எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க போல.
டேய் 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 தயவு செஞ்சு வா, இதுக்கு மேல இங்க நின்னும். சரி சரி கோச்சுக்காத வா.
வர்றா, வெக்கத்துல கண்ணமெல்லாம் செவந்திருக்கு. சூ, சும்மா இருடி, நானே மானமே போயிருச்சேன்னு உட்காந்துட்டு இருக்கேன். இது என்ன தெரியாத விஷயமா மகா? இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். நீ அதெல்லாம் பத்தி யோசிக்காத, விடு. ம் எம்மாடி, நீயும் மாசம் மாசம் எள்ளு மிட்டாய் தேன் மிட்டாய் வரும்னு காத்துக்கிட்டு இருந்துடாத, அப்படிலாம் ஒன்றும் வராது. ஐயோ அக்கா விடுங்க. மச்சான். ம் பாரா, என்னாச்சு என் மச்சானுக்கு? நான் வந்ததும் தலையை கீழே தொங்க போடுறீங்க.
சாரிடி, இனிமே என் ரூமுக்கு வராத.
மச்சான்.